சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் இருக்குது. சரி, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, அதுவும் நல்லா இருக்குது. பட் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணால் அத்தனையுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கரியரில் நீங்கள் எஃபர்ட் எடுக்க எஃபர்ட் எடுக்க ரொம்ப நல்லது. ஸோ லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். பிஸ்னஸ் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களோ இம்போர்ட் பண்ணுறீங்களா நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பரவாயில்ல. நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபர்தராக நான் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணலான்னு இருக்கேங்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் நான் வேலையில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. குறிப்பாக நீங்கள் ஏதாவது ஆன்சைட் ட்ரை பண்ணணும்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பிஸ்னஸ்மே இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதுலேயும் உங்களுடைய பிஸ்னஸில் யாருடைய பார்ட்னர்ஷிப்போடு இருந்தீங்கன்னா ரெண்டு பேருமே அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்குது. இது வரைக்கும் டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு அல்லது மேரேஜ் தள்ளி போனவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு சோர்சஸ் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ கண்டிப்பாக வாங்குவதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்கள விட்டு பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையுமே இந்த மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கப்படும். தைரியம் தன்னம்பிக்கை கூடும். யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக நீங்கள் வந்து டிஜிட்டல் துறையில் இருக்கிறீங்க, அதில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய ஃபீல்டில் நல்ல ஏர்னிங் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் விநாயகருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க.